ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது என்ன வீடியோன்னு கேட்டிங்கன்னா ஹேர் டை தயாரிக்கிறது தாங்க. ஆனால் நார்மலாக தலைமுடி மட்டும் கருப்பானா பத்தாதுங்க, முடியும் நீளமாக வளர்றதுக்கு ஏதாவது டிப்ஸ் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ அவங்களுக்காக தான் இந்த வீடியோ பதிவு. ஆல்ரெடி நம்ம எப்படி இயற்கையான முறையில் ஹேர் பேக் hairdye தயாரிக்கிறதுன்னு போட்டிருந்த வீடியோவுக்கு நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் நிறைய பேர் கொடுத்துருந்தாங்க. ஸோ இன்னைக்கு வந்து எப்படி முடி டையும் தயாரித்து எப்படி முடியும் நீளமாக வளர்றதுங்கிறதுக்காக டிப்ஸை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். வாங்க அதை எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது வந்து ஒரு டம்ளர் தண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு டம்ளர் தண்ணிக்கு 2 ஸ்பூன் டீ தூள், அது எந்த டீ தூளாக இருந்தாலும் சரி எடுத்து அரை டம்ளர் வர வரைக்கும் நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. அடுத்ததா செம்பருத்தி இலை பாருங்க, நாங்கள் மாடி தோட்டத்தில் பறிச்சுட்டு வந்த செம்பருத்தி இலை, செம்பருத்தி பூ, மெயினாக வெற்றிலை, கண்டிப்பாக வெத்தலை ஒரு 3 வெத்தலை எடுத்துக்கோங்க, 3-4 வெத்தலை எடுத்துக்கோங்க. அடுத்தது மருதாணி இலை, இது வந்து கரிசலாங்கண்ணி. அடுத்தது இது வந்து லவங்கம். லவங்கம் வந்து எதுக்குன்னு கேட்டிங்கன்னா நிறைய பேருக்கு இந்த சைனஸ் ப்ராப்ளம், சளி பிடிக்கிற தொல்லலாம் இருக்குது பார்த்தீங்களா, அவங்களுக்கெல்லாம் சளி பிடிக்காம இருக்கிறதுக்கு இந்த லவங்கம் நீங்கள் யூஸ் பண்ணிக்கிறதுக்காக தான் இதை எடுத்து வச்சுருக்கோங்க. ஸோ இப்போ இதை எப்படி நம்ம தயாரிக்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். இப்போ நம்ம மிக்சியில் எல்லாத்தையும் முதல்ல பிச்சு போட்டுக்கலாம். இந்த எல்லா இலைகளையும் அதில் எடுத்து போட்டுக்கலாம். ஒரு அரை டம்ளர் மட்டும் இதில் தண்ணி சேர்த்துக்கோங்க அரைக்கிறதுக்காக. இப்போ பாருங்க, நாம் இந்த கரிசலாங்கண்ணி, செம்பருத்தி, இந்த இலைகள் எல்லாத்தையும் போட்டு நம்ம மிக்சியில் அரைச்சி எடுத்தாச்சு. அடுத்ததாக கருப்பு வாணல் நல்லா பார்த்துக்கோங்க. மெயினாக நீங்கள் கருப்பு வாணல், இரும்பு வாணல் மெயினாக எடுத்துக்கோங்க. ஏன்னா அதுதான் வந்து நம்மளோட ஹேர் வந்து நல்லா கருப்பாக கொடுக்கறதுக்கு ஒரு சூப்பரான ஒரு மெயின் காரணமே வந்து இந்த இரும்பு வாணல் தான். அப்படி உங்ககிட்ட இந்த மாதிரி இரும்பு வாணல் இல்லை அப்படின்னா நல்லா கெட்டியாக அடியில் வந்து நல்லா கெட்டியாக இருக்கிற பாத்திரத்தை எடுத்து அதில் நீங்கள் இந்த மாதிரி காய்ச்சிக்கோங்க. பாருங்கள், அடுப்பு பற்ற வச்சாச்சு. இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சிருக்கிற அந்த இலைகள் எல்லாத்தையும் இதில் போடலாம். இப்போ வந்து இது தனியாக வடிகட்டிக்கோங்க ஒரு கப்பில். வடிகட்டி வச்சிருக்க டீ டிகாஷனை இப்போ இந்த கரைசல் கூட நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வந்து நீங்கள் மிக்ஸ் பண்ணுங்கள். நல்லா அனலை வந்து அதிகமாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்க, இது நல்லாவே கலர் மாறிட்டு இருக்கு. நம்ம வந்து அப்படியே கிண்டிக்கிட்டே இருக்கணும். இதை நீங்கள் நைட்டு ஃபுல்லாக, ஒரு நைட்டு ஃபுல்லாக அப்படியே வச்சிட்டிங்கன்னா இதோட கலர் வந்து நல்லா பிளாக்காகவே மாறிடும். அடுத்த நாள் நீங்கள் எடுத்து உங்களுடைய தலைமுடியில் அப்ளை பண்ணிட்டு குறைஞ்சது 1 மணி நேரம் உங்களோட தலையில் வச்சிருங்க. 1 மணி நேரம் 2 மணி நேரம் கூட நீங்கள் வச்சிருக்கலாம்.
அதாவது குறைஞ்சபட்சம் 1 மணி நேரமாவது தலையில் வச்சிருந்து அப்படியே உங்களோட ஹேர் வாஷ் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட தலைமுடி சூப்பராக நல்லா வந்து ஷைனிங்காக இருக்கும். ஒரு நல்ல ஒரு கண்டிஷ்னராகவும் இருக்கும், நல்ல ஹேரும் நல்லா வளரும். ப்ளஸ் உங்களோட தலைக்கு ஒரு நல்ல பிளாக் கலரை வந்து கொடுக்கும். நல்ல சூப்பரான டை வந்து இது வந்து செகண்ட் மெத்தட். நீங்கள் வந்து இதை கண்டிப்பாக யூஸ் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்கும். வாரத்தில் ஒரு நாளைக்கு இதை வந்து நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.